நண்பர்களே பார்த்தீங்கன்னா நம்ம இவ்வளோ நாளாக குச்சி காட்டுக்கு எதுவும் கொடுக்கல. நிறையா நண்பர்கள் கேட்டீங்க ஏன் இன்னும் குச்சி காட்டுக்கு கொடுக்கலன்ட்டு. நம்ம இயற்கையில் பண்ணுறதுனால இப்போ ஒரு பத்து வருஷத்துக்கு பக்கமாக ஆயிடுச்சு. அதனால் முன்னாடியே கொடுக்கும்போது என்ன ஆகுதுன்னா, நம்ம இந்த சாணப்பாசி கரைசல்லாம் கொடுக்கும்போது ரொம்ப வளர்ந்து போயிடுது. அதனால் மற்ற இடுபொருள் நம்ம கொடுக்காம வச்சுருந்தா இப்போ பார்த்தீங்கன்னா குச்சி நம்ம வளர்த்திக்கு மேலே போயிடுச்சு. இன்னைக்கு முதன்முறையாக இப்போதான் எண்ணெயில் வந்து நம்ம வேப்பெண்ணெய் கொடுக்குறோம். பார்த்தீங்கன்னா வேப்பெண்ணெய் வந்து ஒரு லிட் ஒரு ஏக்கருக்கு நம்ம நாலு லிட்டர் கொடுக்குறோம். அதுக்கு முன்னாடி வந்து ஹியூமிக்கு கொடுத்துட்றோம். ஏன்னு பார்த்தீங்கன்னா கிட்ட கொண்டாந்து காட்டு. ஹியூமிக்கு வந்து இதாங்க வேப்பெண்ணெய், சுத்தமாக ஆட்டுன எண்ணெய். நம்ம நண்பர்கள் நிறையா கேட்கறதுனால கிடைக்க மாட்டேங்குது. வேப்பெண்ணெய், புங்கெண்ணெய், இழுப்பெண்ணெய், பருத்தி எண்ணெய் கிடைக்க மாட்டேங்குதுங்க. அதனால தான் நம்ம எல்லா எண்ணெயும் நம்ம காட்டு வாங்கிட்டு வந்து வச்சுக்கிறோம். வேணும்னா வாங்கிக்கலாம். இது எல்லாமே ஒரிஜினல் எண்ணெய் தான். இப்போ நம்ம இந்த எண்ணெயை வந்து உள்ளே ஊற்றியாச்சு. இந்த எண்ணெயை வந்து கரைச்சி கொடுக்கணும். அதாவது நம்ம எண்ணெயை கரைக்கிறோம் அப்படிங்கிறது ஒரு முக்கியமான விஷயமே கிடையாதுங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா நம்ம காதி சோப்பு, சீவக்காய், ஷாம்பு, பூந்திக்காய், கொத்தவரங்காய் சாறு இந்த மாதிரி அனைத்துலேயும் கரைச்சா, அது இல்லாமல் எக்ஸ்ட்ரா சால்வெண்ட்டுன்னு சொல்லிட்டு மிக்சிங் ஏஜென்ட்டு, வெட்டிங் ஏஜென்ட்டு நிறைய ஏஜென்ட் நம்ம வாங்கி கரைச்சி பார்த்தோம். அதில் கரையிற தவிர நமக்கு ரிசல்ட் கிடைக்க மாட்டேங்குது. நிறைய பேர் நமக்கு ஃபோன் பண்ணி கேட்கறது, அண்ணா எண்ணெய் கரைக்க முடியல, நான் சில பக்கம் வாங்கினேன், அதை சூடு பண்ணுறேன், அப்போவும் நமக்கு அந்த தெளிவு வரல. ஒவ்வொருத்தருக்கும் நல்லா இருக்குதுங்கிறாங்க, ஒவ்வொருத்தருக்கும் தெளிவு இல்லை அப்படிங்கிறாங்க. நம்ம அது இல்லாமல் எண்ணெயை வந்து டேரெக்டாக எண்ணெய்க்குள்ள ஊற்றக்கூடாது, தண்ணியில் ஊற்றி தான் ஊற்றணும், இதெல்லாம் சிரமமாக இருக்குது, வளவளப்பு போகலைங்கிறாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பியூர் இயற்கை தாங்க. இதில் கரைக்கும் போது உங்களுக்கு இந்த எண்ணெய் கரைப்பானில் கரைக்கும் போது எண்ணெய் தெளிவாக கரைஞ்சது, அந்த வளவளப்பு இருக்காது. இது வந்து ஒரு லிட்டருக்கு நூறு எம்எல்லுக்கு மேலே ஊற்றிக்கலாம். எண்ணெய்க்கு தகுந்த மாதிரி நம்ம ஊற்றிக்கலாம். நூறு எம்எல் தேங்காய் எண்ணெய், கடலெண்ணெய் இந்த மாதிரி எண்ணெய்க்கெல்லாம் நூறு எம்எல் போதும். நம்ம வேப்பெண்ணெய், புங்கெண்ணெய், எளுப்பெண்ணெய், பருத்தி எண்ணெய்க்கெல்லாம் வேணா கொஞ்சம் சேர்த்து ஊற்றிக்கலாம். ஏன்னா அப்போ வந்து தெளிவாக உடைக்கிறது, உடைக்கிறது இல்லாமல் செடி மேலே அடிக்கும்போது செடியும் நல்லா ஒளிச்சேர்க்கை நடக்கும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த ஒளிச்சேர்க்கை நடந்ததுன்னா தான் அந்த சத்தை எடுக்கும், சூரிய ஒளியில் இருக்கிற சத்தை எடுக்கும். அதே மாதிரி வேருக்கு நம்ம கொடுக்கும்போது வேருக்கு போன உடனே சத்தா மாறி போகும், நுண்ணுயிரிக்கான உணவாகவும் மாறும். அப்போ இந்த திரவமும் இயற்கை, நம்ம கொடுக்கக்கூடிய எண்ணெயும் நம்மளே ஆட்டி கொடுக்குறோம். அப்படிங்கும்போது மண்ணு வளமாகவும் பொது பொதுன்னு ஆகும், நமக்கு வந்து ரிசல்ட்டும் நல்லா இருக்கு. இப்போ ஏன் நம்ம வேப்பெண்ணெய் கொடுக்குறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவ்வளோ நாளாக மழையை மழையாக பெய்ய முடி நல்லா அந்த பூச்சி ஒன்று ரெண்டு வர ஆரம்பிக்குது. அந்த மாவு பூச்சி இந்த மாதிரி பூச்சிகளுக்கெல்லாம் நம்ம வேப்பெண்ணெய், புங்கெண்ணெய், எளுப்பெண்ணெய், பருத்தி எண்ணெய் நாலுமே கொடுப்போம். வளர்ச்சிக்கு வந்து தேங்காய் கடலெண்ணெய், நல்லெண்ணெய், விளக்கெண்ணெய் இந்த மாதிரி எண்ணெய் நம்ம வளர்ச்சிக்கும் கொடுப்போம். எல்லா எண்ணெயும் நம்ம கலந்து கொடுப்போம். ஒவ்வொரு டைம் ரெண்டு எண்ணெய் கொடுப்போம். ஃபர்ஸ்ட் டைம் அப்படிங்கிறதுனால செடி கொஞ்சம் வளர்ச்சி நல்லா இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் நான் ஒரு எண்ணெய் கொடுக்குறேன். நீங்கள் வளர்ச்சி கம்மியாக இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் வேப்பெண்ணெய், புங்கெண்ணெய் கொடுங்க. அடுத்தது கடலெண்ணெய், தேங்காய் எண்ணெய் கொடுங்க. அந்த மாதிரி கொடுங்க. இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா நூறு எம்எல் ஊற்றணும். அப்படி பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம அளவு எடுக்கிறோம் நூறு எம்எல். அதாவது இது கொஞ்சம் நம்ம சேர்த்தியே ஊற்றிக்கிறோம்.
நூறு எம்எல் நூறு எம்எல் இதை ஊற்றி நம்ம அப்படியே கலக்கலாங்க. இப்போ நம்ம ஊற்றி வச்சுட்டா ஒரு வேலை வந்துருச்சு அப்படிங்கிற நம்ம இதை அப்படியே இருக்கலாம், எவ்வளோ நாளைக்கு வேணாலும் வச்சுக்கலாம். இப்போ இந்த எண்ணெயில கலக்கி நம்ம ஆறு மாதம் ஒரு வருஷம் கூட இதை அப்படியே வச்சுக்கலாம், ஒன்றுமே ஆகாது. இருக்க இருக்க நல்லா வளமாகவும் மாறும். நான் என்ன பண்ணுவேன்னு பார்த்தீங்கன்னா மேக்சிமம் கலந்து தான் வச்சு கொண்டு வந்தோம்னா இப்போ நம்மளுக்கு வீடியோவுக்கு வேணும் அப்படிங்கிறதுனால தான் நான் வந்து இப்போ உங்களுக்கு இந்த மாதிரி அவ்வளோதான். இது மாதிரி கலக்கிக்கிட்டீங்க அப்படின்னா எண்ணெயும் அது கலக்கும்போது பார்த்தீங்கன்னா லைட்டாக அந்த வெள்ளையாக நுரையாட்டம் வரும், கலங்கிடுச்சுன்னு அர்த்தம். இப்போ நம்ம இதை கொண்டு போய் தண்ணியில் பிடிக்கணும் பாருங்க, எந்த அளவுக்கு மாறுதுன்னு பாருங்க. இப்படி கட் பண்ணி பாருங்க, நம்ம நல்லா கலக்கியாச்சு. கிட்ட கொண்டாந்து காட்டு, தெரியுதா? முழுசா தெரியணும். இன்னும் மேலே தூக்கி ஆ எந்த அளவுக்கு வேப்பெண்ணெய் கரையுதுன்னு பாருங்க. இந்த மாதிரி பால் மாதிரி கரையணும். இன்னைக்கு இது வந்து ஒரிஜினல் வேப்பெண்ணெய் நம்ம ஆட்டுனது. இந்த மாதிரி நல்லா கரையணும். இது மாதிரி கரைஞ்சால் மட்டுமே நமக்கு வந்து செடி பயிர் எடுத்துக்கும். இல்லை என்றால் நம்ம கொடுக்கறது வந்து அந்த அளவுக்கு எடுக்காது. காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஏற்கனவே ஹியூமிக்கு கொடுத்துட்றோம். அடுத்தது பார்த்தீங்கன்னா சாணப்பாசி கரைசல் மெயினாக கொடுத்துட்றோம். ஏன்னா சாணப்பாசி கரைசல் அப்படிங்கிறது நமக்கு செலவில்லாதது. நல்லா கிட்டு ஜூம் பண்ணி காட்டு. செலவில்லாதது நம்ம விவசாயிகளே தயாரிச்சுக்கலாம். அது எப்படி தயாரிக்கணுங்கிற வீடியோ லோகு இயற்கை விவசாயிங்கிற யூடியூப் சேனல்லையும் போட்டிருக்கோம். தாய் திரவமும் நம்ம கொடுக்குறோம். அதை வாங்கி நீங்கள் மீண்டும் மீண்டும் மல்டிப்ளை பண்ணிக்கலாம். அதை வந்து மறுபடியும் மறுபடியும் வாங்க தேவையில்லை. அதோட பார்த்தீங்கன்னா இதெல்லாமே நம்ம இப்போ இந்த மாதிரி பிடிக்கும்போது சிந்தற தண்ணியில் போகிறது நம்ம அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சம் போட்டுடுவோம். பூவெல்லாம் நல்லா தெளிவாக பூக்கு. சரி கொண்டு வா. இப்போ வாங்க, இப்போ நம்ம இதில் தான் எண்ணெயை கரைச்சி கொடுக்க போகிறோம். கொண்டு வா. இப்போ இந்த மாதிரி ஒரு பக்கெட்டில் எடுத்துக்கிறேன். இதை கொண்டு வந்து காட்டு பாருங்க, கீழே பாருங்க, தண்ணி எந்த அளவுக்கு கீழே காட்டு, எப்படி பால் மாதிரி மாறுதுன்னு. அவ்வளோதான், லிட்டர் படி பால் மாதிரி மாறுது. தண்ணி அங்கே இல்லாதனால நம்ம மோந்து ஊற்றிக்கலாம். இல்லைன்னா நம்ம இதுலேயே பைப்லேயே விட்டுக்கலாம், ட்ரிப்லேயே மீண்டும் விட்டுக்கலாம். இந்த மாதிரி பால் மாதிரி மாறணும், ரவுண்டாக தெரியணும், அப்போதானே புரியும். இந்த மாதிரி மாறிடுச்சு அப்படின்னாவே நமக்கு எண்ணெய் உடஞ்சிருச்சுன்னு அர்த்தம். இப்போ இதை வந்து நம்ம குச்சிக்கிழங்கு காட்டுக்கு கொடுக்குறா. காட்டு, இதாங்க நம்ம சாணப்பாசி கரைசல். அது நம்ம மீனமிலம் சாணப்பாசிலே தயாரிக்கக்கூடிய மீனமிலமெல்லாம் பத்து டு பதினஞ்சு நாளையில் தயாராகிடும். நாட்டு சர்க்கரை பார்த்தீங்கன்னா மூணில் ஒரு பங்கு போட்டால் போதும். இப்போ நம்ம இதை வந்து ட்ரிப்பில் கொடுக்க போகிறோம். இந்த மாதிரி போடையில் தான் அதுக்கு சத்து கிடைக்கும். பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஃபில்டரில் வந்து ஒரு வலையை கட்டிட்டு அப்படின்னம்னா உள்ளே விட்டுட்டோம்னா தீர்ந்து போச்சு, அது பாட்டுக்கு இழுத்துக்கு.
எந்த அளவுக்கு ஒயிட்டாக மாறிடுச்சுன்னா இப்போ இது இந்த ட்ரிப்பு வழியாக இந்த ஓஸ் வழியாக வந்து அப்படியே இதில் வந்து இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து ஜாயிண்ட் ஆயிரும். நம்ம அப்படியே அப்படியே கிணத்தண்ணி இங்கேருந்து தான் போவோம். கிணத்தண்ணி இங்கேருந்து போகும்போது இந்த கேட்டால் நீக்கி விட்டுருக்குங்களா, இதுதான் வெஞ்சூரி. நிறைய பேர் ஃபில்ட்ரு வெஞ்சூரிக்காக ஒரு வீடியோ போட சொன்னீங்க, அடுத்த வீடியோவில் போடுவோம். இப்போ நேராக அந்த இது வழியாக வந்து இங்கே உள்ளுக்குள்ளே போய் அப்படியே ஃபில்டரில் போய் ஃபில்டர் ஆகி காட்டுக்குள்ளே போயிடும். இப்போ வாங்க நம்ம காட்டில் போய் பார்ப்போம். நம்ம குச்சிக்காடு எந்த அளவுக்கு குச்சியெல்லாம் நல்லா வளர்ந்துருக்குன்னு பாருங்கள். இதுக்கு வந்து நம்ம சாணப்பாசி கரைசல் மட்டும்தான் ஆரம்பத்தில் கொடுத்தோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா ஹியூமிக் ரெகுலராக கொடுத்துருவோம். ஏன்னா ஹியூமிக்கு தான் மண்ணுடைய வேரை வளர வைக்கும். இப்போ பாருங்கள், இப்போ நம்ம அங்கே கொடுத்த வேப்பெண்ணெய் இங்கே வருது. எந்த அளவுக்கு எண்ணெய் வர்றது தெரியுது பார்த்தீங்களா? ஏன்னா அந்த இடத்துல சீத்து நடிக்குது. அது அந்த இடம் பார்த்தீங்கன்னா தெரியாது, ஏன்னா சொட்டு போடுது. சீத்து நடிக்கிற இடத்துல அந்த எண்ணெய் கரைஞ்சு பாலாக மாறி சத்தாக மாறி செடிக்கு போகிறதுக்காக இப்படி இந்த மாதிரி மாறுது. இந்த மாதிரி மாறினா தான் நமக்கு வந்து நல்லா ரிசல்ட் கிடைக்கும். இதில் பாருங்க தெளிவாக தெரியும். இந்த மாதிரி சீத்து நடிக்கிற இடத்துல தான் நம்மளால அந்த எண்ணெயை பார்க்க முடியும். சொட்டு சொட்டா அவ்வளோ வருது, அப்படியே தண்ணிக்குள்ளே போயிடும். இந்த மாதிரி கொடுக்கும்போது தான் நம்ம செடி வந்து நல்லா வளரும். இதுக்கு தேவையான சத்து அனைத்துமே எண்ணெயில் பார்த்தீங்கன்னா நம்ம அனைத்து விதமான எண்ணெயும் கொடுக்கறதுனால அதில் இதில் பாருங்க தெரியும், நமக்கு அனைத்து விதமான சத்து கிடைக்கும். தழைச்சத்து, மணிச்சத்து, சாம்பல் சத்து, நுண்ணூட்ட சத்து, இந்த மாதிரியான சத்தும் கிடைக்கும். கொடுக்குற சத்தை வந்து எடுக்கணும் செடி. அதற்காகத்தான் ஹியூமிக்கு கொடுக்குறோம். ஹியூமிக்கு கொடுக்கும்போது உங்கள் மண் வந்து கார மண், உப்பு மண், அமில மண், இந்த மாதிரி சு சுக்கா மண், அதாவது சுண்ணாம்பு மண்ணுன்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி மண் எந்த மண்ணாக இருந்தாலும் அந்த மண்ணை நல்ல மண்ணாக மாற்றி பிஹெச் லெவலையும் இன்க்ரீஸ் பண்ணி ஆர்கானிக் கார்பன் மண்ணில் நிலைநிறுத்துறதே அந்த ஹியூமிக்கு தாங்க. அதனால தான் நம்ம மெயினாக அந்த ஹியூமிக்கை கொடுக்க சொல்கிறோம். அந்த ஹியூமிக்கை கொடுத்துட்டோம் அப்படின்னம்னா இப்போ வேற வளர வைக்கும், அபரிதமான வேர் வளர்ச்சி இருக்கும் உங்களுக்கு அந்த ஹியூமிக்கு கொடுக்கும்போது. நம்மளுக்கு இந்த வருஷம் போன வருஷம் இந்த காடு கிழங்கு பிடுங்கையில பார்த்துருப்பீங்க, ஒரு குச்சியில் நாற்பது கிலோ வந்துச்சு. ஒரு ஏக்கருக்கு இருபத்தி ரெண்டரை டன்னுக்கு மேலே நம்ம பிடுங்கணும் இந்த காட்டில். இப்போ இந்த வருஷமும் அதே மாதிரி தான். ஆனால் போன வருஷம் இடுபொருள் கொடுத்ததுல இந்த வருஷம் பாதி தான் கொடுத்துருக்குறோம். ஏன்னா போன வருஷம் நம்ம கொடுக்க கொடுக்க தான் குச்சி வளர்ந்துச்சு, இந்த அளவு கொடுக்காமையே வளருது. காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம மண் வளர்ந்துருச்சு. நம்ம காட்டில் பார்த்தீங்கன்னா அந்த காளான் வளர்ந்துருந்து எல்லாம் போட்டிருப்போம். காளான் எந்த அளவுக்கு அந்த உழ ஓட்டி போட்டோம்னா மழை பெஞ்சோன்னா பார்த்தீங்கன்னா அவ்வளோ காளான் வந்தது. காரணம் அந்த இலை மக்கு. அந்த இலை மக்கு தாங்க அங்கே கார்பன், ஆர்கானிக் கார்பன் சொல்கிறோம் பார்த்தீங்களா. அதை வர வைக்கிறதுக்காகத்தான் நாம் வந்து ஹியூமிக்கை கொடுக்குறோம். அப்புறம் கடல் பாசி பவுடர், ஏன்னா ஜெல்லு வாங்கும்போது அவங்க மிக்ஸ் பண்ணி தான் கொடுக்குறாங்க. பவுடராக வாங்கும்போது நம்மளா கொடுக்கும்போது விலையும் குறையும், தரமும் நல்லா இருக்கும், ரிசல்ட்டும் அருமையாக இருக்கும்.
இந்த மாதிரி ஒன்றொன்னையும் நம்மளாக பார்த்து பார்த்து தேடுதல்ல ஒன்றொன்னே நம்ம இதெல்லாம் தேடுதலில் தான் ஒன்றொன்னே நம்ம கண்டுபிடிச்சி கண்டுபிடிச்சி நம்ம காட்டுக்கு பயன்படுத்துகிறோம், விவசாயிகளுக்கும் சொல்கிறோம். ஏன்னா இந்த மாதிரி பயன்படுத்தும் போது இடுபொருள் செலவு குறையும். நம்ம கெமிக்கல் போடல, ரிசல்ட் வரல, கெமிக்கல் போட்டால் தான் வரும் அப்படிங்கிறாங்கல்ல, அதெல்லாம் சும்மாங்க. கெமிக்கலுங்கிறது ஆரம்பத்தில் போடையில் நல்லா வந்துச்சு, இப்போ கடைசியாக கெமிக்கல் அப்போ ஆரம்பத்தில் போட்டதை விட இப்போ அதிகமாக தான் போடுறோம். ஏன் ரிசல்ட் வரமாட்டேங்குது? அப்போ அதில் என்ன காரணம்? அப்போ மண்ணில் சத்து இருந்தால் தான் அந்த கெமிக்கலே வேலை செய்யுது. அப்போ நம்ம கொடுக்க வேண்டியது மண்ணுக்கு. மண்ணுக்கு நம்ம என்ன கொடுக்கணும் புரிஞ்சுக்குங்க. அதுக்கு தகுந்த மாதிரி தான் நம்ம செய்யறோம். ஏன்னா இயற்கை விவசாயம் அப்படிங்கிறது ஈஸி தான், அதை புரிஞ்சுக்கிற வகையில தான் இருக்குது. பார்த்தீங்கன்னா எண்ணெயில் வந்து அவ்வளோ சத்து இருக்குது. ஏன்னா நம்ம முன்னோர்கள்லாம் வந்து எண்ணெயை தான் பயன்படுத்தினாங்க. இந்த மாதிரி ரீஃபண்ட் ஆயில், அந்த ஆயில், இந்த ஆயில்னால எதுவுமே கிடையாது. சன்ஃப்ளவர் ஆயில்னு போல் நிறைய கொடுக்குறாங்க. ஆனால் இப்போ அதை சாப்பிட முடியாத நமக்கு நோய் வருது, ஹார்ட் அட்டாக் வருது. அதே அந்த எண்ணெயை தேங்காய் எண்ணெய், கடலெண்ணெய், நல்லெண்ணெயெல்லாம் அந்த காலத்தில் நம்ம மக்கள் முன்னோர்கள் சாப்பிடும்போது அவங்களுக்கு எந்த விதமான ஒரு நோயும் இல்லாமல் நல்லா வாழ்ந்தாங்க. இப்போ அதே ஃபார்முலாவை நம்ம புண்ணாக்கு கொடுக்கும்போதே இவ்வளோ ரிசல்ட் வரும்போது ஏன் எண்ணெய் கொடுக்கக்கூடாது அப்படின்ட்டு தான் நான் கிட்டத்தட்ட அஞ்சு ஆறு வருஷமாட்ட எண்ணெய் கரைசலே பயன்படுத்திட்டு இருக்கிறேன். நம்ம லோகு இயற்கை விவசாயங்கிற யூடியூப் சேனலில் பார்த்தீங்கன்னா பழைய வீடியோவிலெல்லாம் நிறைய எண்ணெய் கரைசலை பற்றி போட்டிருப்பேன். ஏன்னா இந்த எண்ணெயை கரைச்சி நம்ம க துல்லியமாக மண் எடுக்குது, ரிசல்ட் நல்லா வருதுன்னு கண்டுபிடிக்கிறதுக்கு ரெண்டு மூணு வருஷம் ஆகிப்போச்சு. ஒவ்வொரு பிராண்டாக மாற்றி மாற்றி இப்போ கொடுக்கக்கூடிய இந்த எண்ணெய் கரைப்பான் நல்லா கரையுது, நமக்கு ரிசல்ட்டும் வருது. காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம மண் வளமாக இருக்குது. அதற்கு காரணம் நம்ம சாணப்பாசி கரைசல். விவசாயிகளே நாட்டு மாட்டு சாணத்துலேருந்து தயாரிச்சுக்கலாம். ஒவ்வொரு தடவை நாட்டு மாட்டு சாணத்தை தேடி போகணுங்கிறது இல்லை, அதை நம்மளே தயாரித்து அந்த சாணத்தை எப்படி எடுக்கணுங்கிற வீடியோவும் பாக்டீரியாவை எப்படி பிரிக்கணுங்கிற வீடியோவும் நம்ம சேனலில் போட்டிருக்கோம். இதெல்லாம் பாருங்கள், வாட்டர் ஆப்பிள் நம்ம இங்கே தண்ணி பாயும் போது அப்படியே இதுவும் பாயும். எந்த அளவுக்கு நல்லா தள தளன்னு இருக்குன்ட்டு பாருங்கள். இதற்கு எல்லாமே நம்ம இயற்கை விவசாயம் தான். இவ்வளோ தூரம் ஏன் நான் சொல்கிறேன்னா, இயற்கையில் ஜெயிக்க முடியும் முடியாது அப்படின்னு சில பேர் மாற்று கருத்தோடு இருப்பாங்க. அதை அதுக்கு வந்து மாற்றா இப்போ நிறையா பேர் இயற்கை விவசாயத்தில் எனக்கு லாபம் கிடைக்கலன்னு சொல்லுவாங்க. என்னால் சரியான ஈல்டு எடுக்க முடியலைன்னா அவங்க வந்து சரியான புரிதல் இல்லாததுனால தான் எடுக்க முடியல. சரியாக புரிஞ்சுக்கிட்டு இயற்கை விவசாயத்துக்கு நாம் கொடுக்க வேண்டியது மண்ணுக்கு அப்படின்னு நம்ம முடிவு பண்ணி கொடுத்தோம் அப்படின்னம்னா நமக்கு ரிசல்ட் நல்லா கிடைக்கும், விளைபொருள் விலையும் கிடைக்கும், மனசுக்கும் திருப்தியாகவும் இருக்கும். வருஷத்துக்கு வருஷம் மண் மாற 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 நமக்கு ரிசல்ட்டு அதிக அதிகமாக கிடைக்கும், இடுபொருள் செலவும் குறையும். இவ்வளோதாங்க இந்த இயற்கை விவசாயத்தில் உள்ள கான்செப்ட். மீண்டும் அடுத்த வயலுக்கு கொடுக்கும்போது மறுபடியும் பார்ப்போம்.